கேப்டனை திருமணம் செய்து முதலில் வந்த வீடு இதுதான். bhavatharani யை நினைத்து கலங்கிய பிரேமலதா. இசைஞானி ilayaraja வின் மகள் bhavatharani யின் மறைவு குறித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா உருக்கமாக நினைவுகளை பகிர்ந்துள்ளார். இசையமைப்பாளரும் பாஜக எம்பியுமான இசைஞானி ilayaraja வின் மகள் bhavatharani இலங்கையில் காலமானார். அவரது உடலுக்கு ஏராளமான ரசிகர்களும் திரை பிரபலங்களும் மற்றும் அரசியல் பிரமுகர்களும் அஞ்சலி செலுத்தினர். அந்த வகையில் மறைந்த நடிகர் விஜயகாந்தின் மனைவியும் தேமுதிக பொதுச் செயலாளருமான premalatha vijayakanth தனது மகனுடன் சென்று அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து premalatha vijayakanth செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், bhavatharani யின் மறைவு செய்தியை கேட்டு மிகுந்த அதிர்ச்சி அடைந்தோம். ரொம்ப சின்ன வயசு, 47 வயசுதான் ஆகுது. இந்த வயசிலேயே நம்மை விட்டு bhavatharani போயிட்டாங்க. இப்போதான் இசைஞானி ilayaraja, கார்த்திக், யுவன் ஆகியோரை சந்தித்து பேசினேன். இந்த வீட்டுக்கு நான் வருவது இது முதல் முறையல்ல. கேப்டனுடன் எத்தனையோ முறை இந்த வீட்டிற்கு வந்துள்ளேன். பல நல்ல நிகழ்ச்சிகளுக்காக வந்திருக்கேன். இசைஞானியின் மனைவி ஜீவா என்னோடு சகோதரி போல் பழகினார். கேப்டனை திருமணம் செய்து நான் முதலில் வந்த வீடு இசைஞானி ilayaraja வீடுதான். எங்களை அழைத்து பெரிய விருந்து கொடுத்து உபசரித்தார்கள். எத்தனையோ நல்ல தருணங்கள், சந்தோஷமான நினைவுகள் உள்ளன. ஜீவா ஆண்டி இல்லை என்பதையே இன்னும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படி இருக்கும்போது bhavatharani யை எல்லாம் நான் சின்ன வயதில் இருந்து பார்த்து வருகிறேன். பிரீவியூ நிகழ்ச்சிகளில் அந்த பிள்ளை என்னோடு பேசி பழகியதுதான் நினைவுக்கு வருகிறது. அலெக்சாண்டர் படத்தில் கார்த்திக் இசையில் அவர் பாடிய பாடல்தான் கேட்கிறது. கேப்டன் இறந்து 30 நாட்கள் ஆகிறது. இதுவரை எங்கேயும் நான் செல்லவில்லை. முதலில் இங்குதான் வந்துள்ளேன். ஏனென்றால் அவர்களின் குடும்பத்துடன் நாங்கள் பழகிய பழக்கம், பாசத்தோடு பழகியதற்காக நான் வந்துள்ளேன். bhavatharani யின் மறைவு திரையுலகிற்கும் அவரது குடும்பத்திற்கும் மாபெரும் இழப்பு என உருக்கமாகவும் கண்ணீர் மல்கவும் தெரிவித்துள்ளார் premalatha vijayakanth.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.